தென் சென்னை தொகுதியில் வந்துட்டு B J P, A D M K, D M K and N T K. So இந்த கட்சிகளில் எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் அதை கருத்து கணிப்பு நடியில் பார்த்தா டிஎம்கே தான் ஜெய்
பிஜேபி வரது வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா பண்ணுறாங்க ஓரளவுக்கு.
ஜனங்களை பற்றி கவலைப்படுறத குறித்து பிஜேபி கிடையாது.
ஓட்டு சேதறனால எல்லாம் இவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது.
இது நண்பர் சீமானை நான் தாராளமாக ஆதரிக்க கடமைப்பட்டவனாக கருதுறேன்.
கூட்டணி பலமாக இல்லை, அவ்வளோதான்.
ஏன்னா அவங்க மத சார்பை பற்றி பேச மாட்டாங்க.
இதே வந்து கூட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்களே தவிர யாருமே வந்து தானாக வந்து நாங்கள் வரோம் அவங்கள பார்க்கணுன்றோம் பார்க்கணும் இவ்வளோ பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி யாருமே போகிறது கிடையாது. காசு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்க.
இதற்கு தைரியமாக போராடக்கூடிய ஒரு சரியான போராளியாக எங்களுக்கு தெரியுது.
ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்க கூட்டத்தை. அது உண்மை.
ஏடிஎம்கே தான் வரும். இப்போ வந்து இவங்க வந்து அந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொடுத்தாங்கல்ல, கொடுத்தது வந்து ஒரு சிலர் கொடுக்கல, அதெல்லாம் வந்து மனசு விரோதமாக இருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே தான் வர்ற மாதிரி இருக்குது.
அவங்க வெற்றி அடைகிறாங்கன்னா நிச்சயமாக அதில் உண்மையான வெற்றியே கிடையாது.
சவுத் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் த தமிழச்சி தங்கப்பாண்டியன் டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க.
ஏன்னா நேற்று வரைக்கும் சண்டை போட்டவங்க இன்னைக்கு ஒன்றா கூடிக்கிறாங்க.
பிராமின்ஸ் ஓட்டு நிறைய இருக்குது.
இன்னைக்கு ஒன்றா கூடி இருக்கிறவங்க எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம்
நான் இவர் full and full and next film வர போகிறதெல்லாம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வாங்க போகிறாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் தான் அவருக்கு ஒரு இன்சார்ஜ். ஸோ இவர் சப்போர்ட் பண்ணலன்னா இவருக்கு நாளைக்கு ப்ராப்ளம் வரலாம். அதனால் இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கார், ஆப்வியஸாக பண்ணியிருக்கார். எஸ்பெஷலி தென் சென்னையில் பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்தது இருக்கும். ஏன்னா போன வாட்டி கமலஹாசன் மக்கள் நீதி மையத்தில் ஒரு லட்சம் ஓட்டு இங்கே வாங்கினார்.
பிஜேபி முழுக்க முழுக்க மத மதத்தை பற்றி தான் பேசுவாங்க.
தென் சென்னை தொகுதியில் வந்துட்டு B J P, A D M K, D M K and N T K. So இந்த கட்சிகளில் எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் அதை கருத்து கணிப்பு நடியில் பார்த்தா டிஎம்கே தான் ஜெய். கூட்டணி பலமாக இல்லை, அவ்வளோதான். இவங்களுக்கு இவங்களுக்கு கூட்டணி நல்லா இருக்குது, அவங்களுக்கு கூட்டணி இல்லை, தனித்தனியாக இருக்கிறதுனால எல்லாம் வந்து ஸ்ப்ளிட்டாக இருக்குது. ஓட்டு சேதறனால எல்லாம் இவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. இப்போ எல்லாம் இப்போ ஜாயிண்ட் ஆனாங்கன்னா டஃப் இருக்கும். ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சதுனால இவங்களுக்கு அட்வா அட்வான்டேஜ் இவங்களுக்கு தான், டிஎம்கே தான் ஃபேவராக இருக்குது.
ஆனால் இப்போ டிஎம்கேல வந்துட்டு டிஎம்கே ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. டிஎம்கே வந்துட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் வந்துட்டு நிற்கிறாங்க இந்த தென் சென்னை தொகுதிக்கு. ஸோ அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா?
அது இனிமேல் தான் தெரியும். இதுக்கு முன்னாடி அவங்க அது மாதிரி இப்போ பண்ணது கிடையாது. இனிமேல் வந்தது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இனிமேல் தான் தெரியும்.
பிஜேபி வரது வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா பண்ணுறாங்க ஓரளவுக்கு. அதை விட்டுப்பட்டலாம் ஏடிஎம்கே தான் வரும்.
ஓகே, பிஜேபி அப்படின்னு சொன்னீங்களே, எதனால பிஜேபி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு நல்ல திட்டத்தை கொஞ்சம் விவசாயிகள் நல்லா பண்ணுறாங்க. சிட்டி உள்ள கம்மியாக பண்ணுறாங்கன்னு தெரியும், விவசாயிகளும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியுது.
ஏடிஎம்கேன்னு சொன்னீங்களே, அது
ஏடிஎம்கே ஏற்கனவே பண்ணது திட்டத்தில் வந்து புதுப்பிச்சிக்கினே வராங்க அதுன்ட்டு. அதால் வந்து அவங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. எல்லாமே மக்கள் அதான் பேசிக்கிறாங்க இப்போதைக்கு.
இப்போ வந்து இவங்க வந்து அந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொடுத்தாங்கல்ல, கொடுத்தது வந்து ஒரு சிலர் கொடுக்கல, அதெல்லாம் வந்து மனசு விரோதமாக இருக்கிறாங்க.
யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத விட வந்து மக்கள் வந்து இப்போ நினைக்கிறது ஏன்னா யாருக்கு ஓட்டு போடலான்றதை வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஏன்னா அந்த நாளுக்கு ஆகிடுச்சு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதான் நானும் வந்து பார்த்து பார்த்துருக்கேன், என்னோட சர்க்கிள் இருக்கணும் அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
டிஎம்கேல வந்துட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிற்கிறாங்க. அண்ட் ஏடிஎம்கேல வந்துட்டு ஜெயவர்தன் நிற்கிறாரு. ஸோ பிஜேபியில் தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறாங்க. அண்ட் என்டிகேல வந்துட்டு தமிழ் செல்வி நிற்கிறாங்க. பேர்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் தமிழ்னே வருது. ஸோ இந்த தமிழில் எந்த தமிழ் வந்துட்டு வெல்லும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேடம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது, சான்சஸ் இருக்குது. ஏன்னா தனசேகரன் இங்கே இருக்கார். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து என்ன சொல்கிறது, நிறைய இடத்துல வந்து தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் வந்து போகும்போதெல்லாம் வந்து அப்படி பண்ணுறாங்க, மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து கேள்வியாக இருக்கே தவிர எதிர்த்தாங்க ஆனால் வந்து ஜெயிக்கலன்ற ஒரு விஷயம் கிடையாது. அவங்க தான் வருவாங்க இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். எதுவுமே வந்து எதிர்பார்த்து வந்தவங்க வந்து எல்லாம் வந்து பார்த்தா ஓட்டு போடலை. இதே வந்து கூட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்களே தவிர யாருமே வந்து தானாக வந்து நாங்கள் வரோம் அவங்கள பார்க்கணுன்றோம் பார்க்கணும் இவ்வளோ பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி யாருமே போகிறது கிடையாது. காசு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்க. ஒரு தலைக்கு ஆயிரரூபா ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு கொடுத்து தான் கூட்டு போகிறாங்க கூட்டம் சேர்க்கறதுக்கு. அது உண்மை, நான் கூட பார்த்துட்ருக்கோம் இப்போல்லாம், இதான் உண்மை. ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா தனசேகர ஐயா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த ஏரியாலேயும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, யார் ஜெயிப்பாங்கன்றது அவ்வளோ ஈஸியாக கணிச்சிட முடியாது. ஏன்னா இந்திய தேசம் ஒன்றும் அவ்வளோ சின்ன நாடும் கிடையாது. இங்கே இருக்கிற மக்களுடைய அறிவு கூர்மையும் வந்து அவ்வளோ குறைவான அறிவு கூர்மை என்று சொல்ல முடியாது. கருத்து கணிப்பின் அடிப்படையில் அரசியல் துறையில் ஈடுபட்டிருக்கிற நபர்கள் வந்து இதை வந்து அவங்களுடைய ஞானத்துக்கு உட்பட்டு ஏதாவது சொல்லலாமே தவிர பொதுமக்களுடைய கருத்துக்களாக சொல்ல முடியாது. ஆனால் தனி மனித உரிமை, ஓட்டுரிமைன்ற அடிப்படையில் எனக்கு இந்த கட்சி அல்லது இந்த தலைமை எனக்கு என்னுடைய ஆட்சி, என்னுடைய தொகுதியை ஆட்சி செய்தால் நல்லதுன்று ஒரு நபர் முடிவெடுக்கிறாங்கன்னா அதுதான் ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை நாம் தவறாமல் வாக்கு செலுத்த வேண்டியது நம்மளுடைய ஜனநாயக கடமை. ஆனால் அந்த ஜனநாயகத்துக்கு விரோதமாகத்தான் பெரும்பாலான செயல்கள் நாட்டில் நடைபெறதாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது ரொம்ப வேதனைக்குரியது. வேதனைக்குரியது மட்டும் கிடையாது, தாங்க முடியாத, ஜீரணிக்க கூட முடியாத அளவுக்கு கொடுமையான சில சங்கதிகள் அல்லது சடங்குகள் எல்லாம் நாட்டில் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை சொல்ல போனால் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நோட்டான்னு ஒன்று தொடங்கி வச்சாங்க. விருப்ப எந்த கட்சிக்குமே விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதுலையாவது ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கூட ஓட்டு போட்டு அதுலேயும் கூட சில விழுக்காடு மக்கள் அதில் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நாட்டை நம்ம நாட்டுடைய நிலை எப்படி ஒரு கொடுமையான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றதை நம்ம உணரணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த தொகுதியில் எந்த கட்சி அல்லது ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புறதை விட எந்த ஒரு கட்சியுமே ஒரு தனி ஒரு உரிமையோட அல்லது ஒரு தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு திராணி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுச்சு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நான் இருக்கிறேன், என்னுடைய உரிமை, நான் ஜெயிச்சு காட்டுவேன், எனக்கு நீங்கள் ஓட்டளிங்கன்னு ஒரு நபர் கேட்குறான்னு சொன்னால் அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு தைரியமாக போராடக்கூடிய ஒரு சரியான போராளியாக எங்களுக்கு தெரிகிறார். ஆனால் அவர் இதில் ஜெயிச்சிருவாரா, இந்த தடவை ஜெயிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் அவர் அவருடைய பேச்சு வேணால் மக்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்குமே தவிர அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குன்றதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு நேரமும் இல்லை, அந்த அளவுக்கு ஞானமும் இல்லை. தனி ஒரு தேர்தல்னு வந்தாச்சுன்னா அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தனி மனித போராளி மக்கள்கிட்ட நேரடியாக களம் கண்டு நான் இருக்கிறேன், எனக்கு ஓட்டளிங்க, எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்திங்கன்னா நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு தைரியமாக ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்கிறான்னு சொன்னால் அது நண்பர் சீமானை நான் தாராளமாக ஆதரிக்க கடமைப்பட்டவனாக கருதுகிறேன். மற்றபடி இங்கே ஜெயிக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் போட்டி போட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி திராவிட கட்சிகள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த திராவிடம் வளரட்டும், நம்ம வேண்டான்னு சொல்லலை. ஆனால் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு வேட்பாளரையும் நான் ஒரு வாக்குரிமையை செலுத்தக்கூடிய ஒரு வாக்காளராக நான் சந்தித்ததே கிடையாது, அல்லது அந்த வேட்பாளர்கள் என்ன தனிப்பட்ட முறையில் சந்தித்ததே கிடையாது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நான் எந்த ஒரு விருப்பத்தில் அவங்களுக்கு நான் வாக்கு செலுத்த முடியும்? அதனால குறிப்பிட்டு இந்த ஒரு கட்சியோ அல்லது இந்த ஒரு வேட்பாளரோ வெல்லுவார் அப்படின்னு சொல்றதுக்கு தார்மீக உரிமை அவங்களுக்கும் கிடையாது. அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து நிற்கட்டும், அவங்களுடைய ஞானப்படி எங்களுக்கு இந்த சக்தி உண்டு, உங்களை நாங்கள் காப்பாற்றுவோம்னு அவங்க தெளிவாக சொல்லக்கூடிய நபராக இருந்தால் அன்னைக்கு அவங்கள நம்ம ஆதரிக்கலாம். அது வரையில் இங்கே யாராவது ஜெயிக்கிறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இது உண்மையான வெற்றியே கிடையாது. அது எந்த கட்சி ஜெயித்தாலும் சரி. ஏன்னா நேற்று வரைக்கும் சண்டை போட்டவங்க இன்னைக்கு ஒன்றா கூடிக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றா கூடி இருக்கிறவங்க எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மறைமுகமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற போது மக்களை கூறு போட்டு ஒரு பத்து கட்சி இருக்கிறாங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூறு போட்டு எனக்கு இந்த டீம் இருக்குது, உனக்கு இந்த டீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பிரிஞ்சு இருந்த ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வரும்போது மட்டும் ஒன்றா கூடிக்கிட்டதுக்கப்புறம் அவங்க ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல வந்து ஓட்டு கேட்க வராங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சினிமா காட்சிகளெல்லாம் பார்த்துருப்போம், அது தேர்தல் நேரத்துலையும் பார்க்குறோம். ஒரே நேரத்தில் பத்து கட்சிகளுடைய கொடிகள் அங்கங்கே மேலே காட்டுறாங்க. பத்து கட்சிகளுடைய கொடியை தாங்கிக்கிட்டு அந்தந்த கட்சி தொண்டர்கள்ன்ற பேரில் போயிட்டுருக்காங்க. உண்மையிலே தொண்டர்களான்றதெல்லாம் அதுவெல்லாம் கிடையாது. ஏதோ அந்த டைமில் ஒரு பார்ட் டைம் ஜாப்னு கையில் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ குடிக்க கொஞ்சம் காசு, குடும்பத்துக்கு கொஞ்சம் காசு, கையில் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் காசு, இப்படி காசுகளை வாங்கிட்டு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி க கட்சிகள் பின்னால் சுற்றிக்கிட்டு அலையிற ஒரு கூட்டமும் இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எந்த கட்சி இங்கே ஜெயிக்கும்ன்றதை தீ தீர்மானிக்க நாங்கள் எங்களால் முடியாது. ஆனால் எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க வெற்றி அடைகிறாங்கன்னா நிச்சயமாக அதில் உண்மையான வெற்றியே கிடையாது. அப்படி போலியான வெற்றியை அடைஞ்சு ஒரு நாடாளுமன்றம் அமையணும்னா நிலை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கின்றதை மக்களும் உணரணும். இதை அரசியல் கட்சிகளும் உணர்ந்து அடுத்தடுத்த தேர்தல்களையாவது தார்மீக அடிப்படையில் தனித்து நின்று போட்டி போட்டு மக்கள் மத்தியில் நின்று அவங்களோட செல்வாக்கை பெற்று அந்த அடிப்படையில் ஆட்சி அமைக்க ஒரு குழு வராங்கன்னா அவங்கள மனசார வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி.
எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே தான் வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி ஆளுங்கட்சியும் கூட லாஸ்ட் டைம் வந்து அவங்க வின் பண்ணதில் வந்து அவங்களுடைய விஷயத்தை வந்து இந்த தமிழச்சி தங்கபாண்டியன் தெளிவாக படுத்து தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனால் டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கே வரும் நீங்கள் எதெல்லாம் நம்புறீங்க?
எதனால் நம்புறேன்னாக்கா, இப்போ ஆளுங்கட்சி வந்து அவங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருக்குது. அவங்க வந்து த தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு. மற்றபடி வந்து த தமிழிசை சவுந்தரராஜங்கிறவங்க அந்த கவர்னர்லேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ புதுமையாக வந்து அவங்கள வந்து மக்கள் யோசிக்கிறத விட ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குமோன்னு என்னோட கருத்து.
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் சவுத் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் த தமிழச்சி தங்கப்பாண்டியன் டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி தான் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகிருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபிக்கு அவங்களுடைய சொந்த தொகுதி அது. ஆக்சுவலாக அவங்க இங்கே தான் இருக்காங்க, அவங்க கே கே நகரில் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய ஓன் பாப்புலேஷனால் ஒரு பத்து டு பதினா பதினாறு பர்சன்ட் ஓட்டு வரும். நாம் தமிழருக்கு அந்த அளவுக்கு வராது. ஆனால் இங்கே மோஸ்ட் தமிழ் சவுத் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் பிராமின்ஸ் ஓட்டு நிறைய இருக்குது. அதனால் அந்த ஓட்டு கொஞ்சம் தமிழிசை தங்க சவுந்தரராஜனுக்கு பிஜேபிக்கு போகலாம். பட் ஓவராலாக வின்னிங் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா தமிழிசை தங்கப்பாண்டியன் தான் இருக்கிறாங்க.
மொத்தம் மூணு தமிழ் இருக்காங்கல்ல, தமிழச்சி தமிழச்சி தங்கபாண்டியன், தமிழ் செல்வி இருக்காங்க, அண்ட் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, அண்ட் டாக்டர் ஜெயவர்தன் அவங்க இருக்காங்க. ஸோ மூணு பேர் வந்துட்டு தமிழ் தமிழ் தமிழ்னே வருது. இந்த தமிழ் எந்த தமிழ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றீங்க? டிஎம்கேவோட தமிழ்ல ஜெயிக்குமா?
டிஎம்கேவோட தமிழ்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் சிட்டிங் எம்பியாக இருக்கிறாங்க. அவங்க இந்த வருஷமும் அவங்க தான் இருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் ஜெயிப்பாங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
டிஎம்கேக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல,
I am not a D M K spokesperson, நான் டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் கிடையாது. பட் இது கணக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். நீங்கள் கணக்கு இப்போ D M K forty to fifty percent ஓட்டு வாங்குவாங்க, A D M K twenty twenty one percent ஓட்டு வாங்குவாங்க. இது கணக்கு தான். இப்போ இதே பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே அலையன்ஸ் ரெண்டும் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டஃப் டஃப் ஃபைட்டாக இருந்திருக்கும். எஸ்பெஷலி தென் சென்னையில் பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்தது இருக்கும். ஏன்னா போன வாட்டி கமலஹாசன் மக்கள் நீதி மையத்தில் ஒரு லட்சம் ஓட்டு இங்கே வாங்கினார். ஸோ அந்த ஓட்டு அப்படியே அவங்க டிரான்ஸ்பிளான்ட்டு டு டிஎம்கேக்கு வரும். அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஓவரால் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் வின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இவர் வந்துட்டு அவங்களோட கூட்டணி வச்சதுனால அவரோட ஓட்டு அவங்களுக்கு தான் போகும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக அவரும் சப்போர்ட் பண்ணுறாருல, அவர் தான். அவர் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய கொள்கையை மாற்றிக்கின்னு அவர் டிஎம்கே கூட சப்போர்ட் பண்ணுறாரு. இது எந்த அளவுக்கு இது கணக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக இது அது போயிருக்கக்கூடாது. அது ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக போயிருக்காரு. அது ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரப்போகிற ராஜ்யசபா சீட்டுக்கு இவர் நாற்பது தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. இவர் முதல்ல என்ன சொன்னார்? இவர் முதல்ல எனக்கு கொள்கையும் கொள்கை that is நான் சென்ட்ர ரைட்டும் இல்லை லெஃப்ட்டும் இல்லை, சென்ட்ரலில் இருப்பேன்னு சொன்னார். இப்போ என்னடானா அவர் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இது இது வந்து அரசியல் ப்ளஸ் சினிமா கம்பைன் பண்ணி இருக்கிறது. ஏன்னா இவர் full and full and next film வர போகிறதெல்லாம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வாங்க போகிறாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் தான் அவருக்கு ஒரு இன்சார்ஜ். ஸோ இவர் சப்போர்ட் பண்ணலன்னா இவருக்கு நாளைக்கு ப்ராப்ளம் வரலாம். அதனால் இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கார், ஆப்வியஸாக பண்ணியிருக்கார்.
கட்சியில் சப்போர்ட் பண்ணலன்னா அவருக்கு சினிமாவில் பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக இவர் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், என்னோடய கருத்து அதுதான்.
இப்போ பிஜேபி பிஜேபி கேண்டிடேட்டாக நிற்கிறது தமிழிசை சவுந்தரராஜன் தான். ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பு கம்மி தான். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வாய்ப்பு கம்மி. முழுக்க முழுக்க காங்கிரஸும் டிஎம்கே மட்டும்தான். சென்னையாக இருக்கட்டும், மத்திய சென்னையாக இருக்கட்டும், காங்கிரஸ் மட்டும்தான் வாய்ப்பு நிறைய இருக்குது.
காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களே, எதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
ஏன்னா அவங்க மத சார்பை பற்றி பேச மாட்டாங்க காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். பிஜேபி முழுக்க முழுக்க மத மதத்தை பற்றி தான் பேசுவாங்க. அதுதான் அவங்களுடைய சுயமுகண்டி. மற்றபடி ஜனங்களை பற்றி கவலைப்படுறத குறித்து பிஜேபி கிடையாது.